ஹாய் ஹலோ எவ்ரிஒன். அதாவது நம்ம இந்துக்கள் கடவுளான நம்ம கிருஷ்ணர், இவர் நம்ம இந்தியாவில் இருக்க gujarath பக்கத்தில் இருக்க கடலில் வந்துட்டு துவாரகா அப்படிங்கிற இடத்துல உயிரோட வாழ்ந்தாரா, இவர் வாழ்ந்ததுக்கு உண்டான அடையாளம் அகலாய்வு மூலியமா என்னென்ன கண்டுபிடிச்சிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்துட்டு பயோ லிங்க்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோ எந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அந்த வீடியோ செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோ குழப்பம். So let get started. Mystery கிரேசின் Mr. Rk. இதுக்கு முன்னாடி 1930லேருந்து 1960, 1990 இந்த 3 வருஷத்தில் வந்துட்டு அகலாய்வு அப்படிங்கிறது துவாரகா, அது மட்டும் இல்லாமல் துவாரகா அப்படிங்கிற இடத்துல இருந்து கிட்டத்தட்ட 10 to 15 kilometre டிஸ்டன்ஸில் இருக்க நடுக்கடலில் வந்துட்டு பெட் துவாரகா அப்படிங்கிற இடத்துல அகலாய்வு அப்படிங்கிறத வந்து நடத்துனாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம கிருஷ்ணர் வந்து உண்மையிலேயே அவர் வாழ்ந்த துவாரகா அப்படிங்கிற அந்த சிட்டி வந்துட்டு ரொம்ப பழமையான நகரம் அப்படிங்கிறது இந்த 3 வருஷத்துல நடந்த அகலாய்வு மூலியமா கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் 1991 பாலாப்பூர் அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு அகலாய்வு அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அந்த இடத்துல எந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னா, அந்த பாலாப்பூர் அந்த இடத்துல வந்துட்டு ஒரு சில பகுதிகளில் அந்த காலத்திலேயே மக்கள் வந்துட்டு சுரங்க வேலை, அதாவது மண்ணுக்கடியிலேயே சுரங்கப்பாதை அமைச்ச மாதிரி ஒரு இடம் இருந்ததாகவும் கண்டுபிடிக்கப்படுது. துவாரகா, அதுக்கப்புறம் வந்து பெட் துவாரகா, இந்த 2 இடங்கள்ல வந்துட்டு அகலாய்வு பண்ணாங்களே, அந்த இடத்துல நம்ம கிருஷ்ணருடைய ரிமைன்ஸ், அதாவது அவருடைய கோயில் இருக்குல்ல, அந்த கோட்டை, அந்த அரண்மனையோட சுவர்கள், அதுக்கப்புறம் இந்த கல் தூணு, கல் நங்கூரம், இது எல்லாமே இருந்ததை நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு எச்சங்கள், அதாவது ரிமைன்ஸ் அப்படிங்கிறது இந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறத ஒரு பக்கம் சொல்றாங்க. ஸோ இது எதனால இல்லை அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னா, அந்த பாலாப்பூர் அப்படிங்கிற அந்த இடத்துல வந்துட்டு மண்ணரிப்பு அப்படிங்கிறது, அதாவது கடலோட மண்ணரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவில் ஏற்பட்டதுனால தான் இந்த இடத்துல இந்த மாதிரியான ரிமைன்ஸ், அதாவது எச்சங்கள் அப்படிங்கிறது இல்லாமல் போயிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல கண்டுபிடிச்ச ஒரு சில பொருட்கள், அதாவது ஆப்ஜெக்ட் எல்லாமே ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி ஹரப்பா அந்த நாகரிகத்தில் அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்கல்ல ஆப்ஜெக்ட், அதாவது வெப்பன்ஸ், அந்த வெப்பன்ஸ் எல்லாமே இந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்ட பொருளும் ஹரப்பா நாகரிகத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருளும் ஒரே காலகட்டத்தில் இருந்தது அப்படிங்கிறது இந்த இடத்துல நிரூபணமாகுது. ஸோ இந்த இடத்துல கண்டுபிடிச்ச இந்த ஆப்ஜெக்டை வச்சு தான் நம்ம பெட்டுவாரகா இருக்குதுல, இதுல வந்துட்டு வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு பகுதியை தவிர இந்த 3 இடங்கள்ல வந்துட்டு மக்கள் வந்துட்டு வாழ்ந்ததுக்கு உண்டான இடம் இந்த இடத்துல இருந்திருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் கன்ஃபார்ம் பண்றாங்க. அதாவது நம்ம பாலாப்பூர் இருக்குல்ல, இந்த பாலாப்பூரை இருந்து கடல்ல இருக்க குறிப்பிட்ட கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற ஒவ்வொரு தீவையும் அனலைஸ் பண்றாங்க, அதாவது அகலாய்வு மூலியமா. ஸோ இதுல எத்தனை தீவை கையில் எடுக்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 6 தீவை வந்து கையில் எடுக்கிறாங்க நம்ம பாலாப்பூர் அந்த இடத்துல இருந்து குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்ல. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு தீவுக்கும் ஒவ்வொரு பேர் வைக்கிறாங்க. அதாவது PDK 1ல இருந்து PDK 6 வரைக்கும் ஒவ்வொரு தீவுக்கும் தனித்தனியாக அகலாய்வு அப்படிங்கிறது ஒரே நேரத்துல 6 குழு கொண்ட அமைப்பு அப்படிங்கிறது அகழ்வாராய்ச்சி மேற்கொள்றாங்க. இதுல என்னென்ன உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா, பெட்டுவாரகா இருக்குதுல, அந்த பெட்டுவாரகால எந்த மாதிரியான ஆப்ஜெக்ட், வெப்பன்ஸு, அதுக்கப்புறம் அந்த கல் தூணு, மண்பாண்டம், காயின்ஸு கண்டுபிடிச்சாங்களே, இது எல்லாமே இந்த தீவு இருக்குதுல்ல, இந்த குட்டி குட்டி தீவு, இந்த தீவுல இருந்ததும் ஒரு மிகப்பெரிய அதிசயமா பார்க்கப்படுது இந்த இடத்துல. இங்க கண்டுபிடிச்ச பொருட்களை வச்சுதான் பெட்துவாரகாவே ரெண்டு காலகட்டமாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரோட்டோ ஹேட்ரிக், அதுக்கப்புறம் வந்துட்டு ஹேட்ரிக் அப்படிங்கிறது, அதாவது முதல் நிலை வரலாற்று காலம், அதுக்கப்புறம் வந்து வரலாற்று காலம் அப்படிங்கிறது. புரோட்டோ ஹேட்ரிக் அப்படிங்கிற இந்த வருஷத்துல வந்துட்டு மக்கள் வாழ்ந்த இடத்துல எந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்றாங்க அப்படின்னா, அதாவது சில்வர் காயின், அதுக்கப்புறம் மண்பாண்டம், இதை தாண்டி அதே காலகட்டத்தில் வாழ்ந்த தீர்மானிக்க முடியாத மக்கள் யூஸ் பண்ண பல சங்குகளும் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாகவே பார்க்கப்பட்ட ஒரு விஷயமே இதுதான். ஸோ இந்த புரோட்டோ ஹேட்ரிக் இருக்குல்ல, இது வந்து எந்த வருஷத்தை சேர்ந்தது அப்படிங்கிறத பார்க்கும்போது கிமு 3500லேருந்து கிமு 1000 இந்த வருஷத்துக்கு இடைப்பட்ட காலம் தான் இந்த புரோட்டோ ஹேட்ரிக் காலம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நிரூபணமாகுது. ஸோ இந்த இடைப்பட்ட காலங்களில் தான் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறதும் வளர்ச்சி அடைந்த காலமே இந்த காலகட்டத்தில் தான். அதாவது பெட்டுவாரகா இந்த இடத்துல வளர்ந்த நாகரிகம் வந்துட்டு சிந்து சமவெளி நாகரிகம் இறுதியில வந்துட்டு அழியுதுல அந்த காலகட்டத்தில் வந்து தோன்றி இருக்கலாம் அப்படிங்கிறது அகழாய்வு மூலியமா தெரிய வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் பெட்டுவாரகா இருக்குதுல அந்த இடத்துல கண்டுபிடிச்ச முக்கியமான பொருள், அதாவது சங்குன்னு சொன்னோம்ல, இந்த சங்குனால செய்யப்பட்ட முத்திரை, அதுக்கப்புறம் வந்து 20ல இருந்து 18 மில்லிமீட்டர் அளவு இருக்க ஒரு சங்கு. அதாவது இந்த சங்குல வந்துட்டு 3 தலை இருக்கிற மாதிரி ஒரு அனிமல்ஸும், அதுக்கப்புறம் வந்து கொம்பு இருக்கிற காலை மாதிரி, அதுக்கப்புறம் குதிரை இருக்கிற யூனிகார்ன் சொல்லுவோம்ல, இந்த மாதிரியான பிக்சர்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு சின்ன சின்ன கொம்பு இருக்கிற மாதிரி மான், ஆடு, இந்த மாதிரியான பிக்சர் இருக்கிற மாதிரி சங்குகள் அப்படிங்கிறது இந்த இடத்துல அதிகமாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த சங்கில் இருந்த முத்திரையை வச்சு பார்க்கும்போது மொகஞ்சதாரோ இருக்குல்ல, அந்த மொகஞ்சதாரோல கண்டுபிடிக்கப்பட்ட முத்திரை இது ரெண்டுமே ஒரே மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் நிரூபணமான அந்த டைம்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த முத்திரை வந்துட்டு ஆழ்கடல்ல தான் நாங்கள் எடுத்தோம், அது சிவப்பு, அதுக்கப்புறம் வந்து சாம்பல் நிற மண்பாண்டம், அதை தாண்டி நம்ம ஜாடி பாத்திரங்கள் இருக்குல்ல, இந்த பாத்திரங்கள் வந்துட்டு துண்டு துண்டா அங்கங்க கிடந்ததை நாங்கள் கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறதையும் இவங்க சொன்னாங்க. ஸோ இந்த சாம்பல் நிற மண்பாண்டம், இந்த ஜாடி, அதுக்கப்புறம் இந்த பாத்திரம்லாம் துண்டு துண்டாக கிடந்துச்சுல கடலுக்குள்ள, அதாவது அடி ஆழத்துல, இது எல்லாமே எந்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படிங்கிறத சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இது எல்லாமே பயன்படுத்தியிருக்கிறாங்க. கடல் அரிப்புனால, கடல் சீற்றங்கள்னால இந்த நகரம் வந்து அழிஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறதும் இவங்க ஒரு பக்கம் சொன்னாங்க. ஸோ புரோட்டோ ஹேட்ரிக் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஹேட்ரிக் இந்த காலகட்டங்களில் எந்த மாதிரியான ஆப்ஜெக்ட்லாம் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் இருந்த காயின்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு பாட்டிருக்குல, அதாவது மண்பாண்டங்கள், இதை தாண்டி அதுக்கப்புறம் வந்துட்டு 4 காயின்ஸ் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 3 காயின்ஸு வந்து செம்புனால தயாரிக்கப்பட்டதாகவும், ஒன்று வந்துட்டு ஈயத்தினால தயாரித்ததாக கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இந்த இதில் 2 செம்பு நாணயம் வந்துட்டு குஷானர் காலத்தில் யூஸ் பண்ண பொருளாகவும், அதுக்கப்புறம் வந்து இது எந்த காலகட்டத்தில் சேர்ந்தது அப்படின்னா, இது எந்த நூற்றாண்டில் பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னா கிபி முதல் நூற்றாண்டுல தான் இந்த மாதிரியான காயின்ஸை வந்து குஷானர் காலகட்டத்தில் பயன்படுத்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நிரூபணமாகுது. ஸோ இந்த முதலாம் நூற்றாண்டுல வந்துட்டு குஷானர் காலகட்டத்தில் யூஸ் பண்ண காயினில் எந்த மாதிரியான பிக்சர்ஸ் வந்துட்டு பொறிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா, அதாவது இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்துட்டு, அதாவது 100 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னாடி அடித்த காயினில் எல்லாத்துலேயுமே அரசர் வந்துட்டு தலையில கிரீடா வச்சுக்கிட்டு கையில் வாள் வச்ச மாதிரி காயின்ஸ் அப்படிங்கிறத தயாரிச்சாங்க. ஸோ அதே மாதிரி தான் முதலாவது நூற்றாண்டுலேயே வந்துட்டு கிருஷ்ணர் காலகட்டத்தில் தலையில வந்துட்டு கிரீடம், கையில் வந்துட்டு வாள், அதாவது போருக்கு போகிற மாதிரி நிற்கிற மாதிரி ஒரு பிக்சரை வச்சு தான் அந்த காயின்ஸவே உருவாக்கியிருக்காங்க அந்த செம்பு நாணயங்களை பொறுத்தளவில். ஈயத்தினால செய்யப்பட்ட அந்த காயின் இருக்குல்ல, இந்த காயினை பொறுத்தளவில் ஒரு பக்கத்தில் வந்துட்டு 12 ஆரம் இருக்கிற மாதிரி சக்கரம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் பொறிக்கப்பட்டிருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து துருப்பிடிச்சு ரொம்ப தேஞ்சு போனதுனால இந்த காயின்ஸ் வந்து எந்த காலகட்டத்தில் யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இதனுடைய வெயிட் அப்படிங்கிறத சராசரியாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3.4 கிராம் அளவு இருக்கிற மாதிரி இதனுடைய காயினோட வெயிட் அளவு இருந்திருக்குது. ஸோ இந்த புரோட்டோ ஹாட்ரிக் இருக்குதுல, அந்த காலகட்டத்தில் கண்டுபிடிச்ச மண்பாண்டங்கள் மாதிரி இந்த ஹாட்ரிக் காலத்துலையும் மண்பாண்டங்கள் அப்படிங்கிறது ஒரு சில இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அந்த புரோட்டோ ஹாட்ரிக் இருக்குல்ல, அந்த காலகட்டத்தில் கண்டுபிடிச்ச மண்பாண்டங்களும் இந்த ஹாட்ரிக் இந்த காலகட்டங்களில் கண்டுபிடிச்ச மண்பாண்டங்களும் ரொம்ப வேரியேஷனாக இருந்திருக்குது. அதாவது இதனுடைய வடிவமும் சரி, இதனுடைய மேற்புறம் இருக்குல்ல இதனுடைய வடிவமும் சரி ரொம்ப வேறுபாடாக இருந்திருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் நிரூபணமாகுது. இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்துட்டு தங்கம் இருக்குல்ல, அதாவது கோல்டு இருக்குல்ல, கோல்டு, பிளாட்டினம், வைரம், அதுக்கப்புறம் வந்து வெள்ளி, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் விலை உயர்ந்ததாக இருக்குதுல்ல. அதே மாதிரி இந்த முதலாம் நூற்றாண்டில், அதாவது ஹாட்ரிக் காலகட்டத்தில் இந்த சங்கு தொழில் தான் மிகப்பெரிய அளவில் இப்போ வந்து கோல்டு வந்து எப்படி விலை மதிக்க முடியாத பொருளாக இருக்குதோ அதே மாதிரி சங்கு அப்படிங்கிறது ஆதி காலத்திலேயே. ஸோ அப்போ இருந்த மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆபரணங்கள் அப்படிங்கிறது இது மூலியமாக தயாரிச்சிருந்திருக்கிறாங்க. அதாவது பெட்டுவாராக இருக்குதுல இந்த இடத்துல வந்துட்டு சங்கு வந்து அதிகமாக கிடைச்சதுனால இந்த இடத்துலையும் மக்கள், அதாவது ஹரப்பா நாகரிகத்தில் இருந்த மக்கள் வந்து இந்த இடத்துலையும் வாழ்ந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நம்பப்படுது. இந்த பெட்டுவாரகா இந்த இடத்துல வந்துட்டு கடலுடைய நீர் மட்டம் ரொம்ப ரைஸ் ஆனதுனால இதனுடைய இடம் எல்லாமே கடல்ல மூழ்கி இருக்கலாம் அப்படிங்கிறதான் ஃபைனலாக கண்டுபிடிக்கப்படுது தொல்லியல் துறை மூலியமா. ஸோ கடைசியாக ஃபைனலாக, அதாவது அகழாய்வு மூலியமா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்ம கிருஷ்ணர் இதனுடைய புராண கதை இருக்குதுல்ல mahabharadham, இதனுடைய வரலாற்று காலம் அப்படிங்கிறது கிமு 1500ல நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஃபைனலாக தொல்லியல் துறை மூலியமா சொன்ன ஒரு விஷயம் இதுதான். ஸோ இதை எது மூலியமா வச்சு கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, இங்கே கண்டுபிடிக்கப்பட்ட நங்கூரம் இதில் இருக்க காலகட்டம் வந்து கிமு 1500. அதனால தான் நம்ம கிருஷ்ணர் வாழ்ந்த அந்த துவாரகா அப்படிங்கிற அந்த இடம் வந்துட்டு கிட்டத்தட்ட 1500 இந்த காலகட்டங்களில் நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஃபைனலாக கண்டுபிடிக்கப்படுது இந்த அகழாய்வு மூலியமா. ஸோ இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்க.